இயேசு உயிர்த்தெழுந்து மகிமையடைந்து, ஹல்லேலூயா, கடைசியில சபையை குறித்த ரட்சிப்பின் திட்டம் முடியும் போது மூன்றாவது மகிமைக்கு அவர் ஏறும்போது மெல்கிசேதேக்காக நீதிக்கு ராஜாவாக தேவாதி தேவனாக ஒருவராக இருப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு சித்தமானால் ஹல்லேலூயா, இன்னும் 3 நாட்கள் இருக்கிறது. இந்த 3 நாட்கள்ல இயேசு கிறிஸ்துடைய 4 விதமான முகம், காளை முகம், கழுகு முகம், மனித முகம், சிங்க முகம். இதிலே ஒரு ஊழியம் 2 ஸ்டெப்பாக நமக்கு மீட்பை கொடுத்து பரிசுத்தத்தை கொடுத்து கடைசியாக மூன்றாவது மகிமைக்கு, தேவ மகிமைக்கு நம்மை இழுக்கிற 3 இழுப்புகளை குறித்த காரியத்தில் அடிப்படையாக சில காரியங்களை கர்த்தருக்கு சித்தமானால் அறிவிப்பேன். ஹல்லேலூயா. அவர் ஒருவரா எப்படி அப்ப அங்க பரிந்து பேசுறாரு, இங்க பேசுறாரு, அந்த காரியங்கள் முடிந்த அளவிற்கு சொல்லலாம். உங்களுக்கு எவ்வளவு தெளிவாய் சந்தேகம் அறிய வேண்டும் என்றால் எங்களை தொடர்ந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளலாம். தெய்வத்துவத்தில் எந்த குறைவு இருந்தாலும் சந்தேகம் இருந்தாலும் தெளிவாய் சந்தேகமற நீங்கள் கேள்விகளை சந்தேகங்களை கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கொள்ளலாம். அல்லேலூயா. எங்களுடைய அட்ரஸ்ல நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணி அங்க வரலாம், அல்லது நீங்க விரும்புகிற இடத்துல எங்களை அழைத்தால் உங்களுக்காக நாங்கள் வரவும் ஆயத்தமாயிருக்கிறோம். Praise the Lord. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆகவே சாயலும் ரூபமுடைய தேவன் பிள்ளைகளாகிய நம்மோடு இருக்க ஒரு மனித சரீரத்தை எடுத்துக்கொண்ட போது அவரும் சாயல், ஆவி, ஆவிக்குரிய சரீரம், ஒரு மனித சரீரம், இது மூன்றும் உள்ள ஒரே நபராக மாறி இருக்கிறார். மாறி இருக்கிறாரோ? பைபிள்ல வாசிங்க. வெளிப்படுத்தல் 21:22, வெளிப்படுத்தல் 22:3 வாசிங்க, உடனே வாசிங்க.
அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை.
அதிலே நான் தேவாலயத்தை காணவில்லை,
சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம்.
தேவனாகிய கர்த்தரும். பார்த்தீங்களா? இந்த ஆலயத்துக்குள்ள இருக்கிறது யாரு? தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே ஒரு ஆலயம். ஒரு ஆலயம் ஆட்டுக்குட்டியானவருக்கு உள்ள தேவனும் கர்த்தருமானவர், சாயலும் ரூபமுமானவர். சாயலும் ரூபமான தேவன் ஆட்டுக்குட்டியானவர் என்று இந்த ஆலயத்துக்குள்ளே, இந்த மனித சரீரத்துக்குள்ளே ஒருவராக இருக்கிறார். இனி வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் ஒன்னிலே இருக்குது, மூணுல இருக்கு, 3 4 சேர்த்து வாசிங்க.
இனி ஒரு சாபமும் இராது. இனி ஒரு சாபமும் இராது.
இனி ஒரு சாபமும் இராது,
தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும்.
தேவனும் ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும்.
அவருடைய ஊழியக்காரர்
பார்த்துடுங்க, தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும், தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவரும். ஆட்டுக்குட்டியானவர் தான் ஆலயம்.
ஆலயம்னா மனிதன், ஒரு ஆளு, ஒரு ரூபம், அவர் சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்காரு. தேவனும் ஆட்டுக்குட்டியானவருமா இருக்கிறார். தேவனும் மனிதனுமானவராக இருக்கிறார். மனித சரீரம் மகிமையடைந்த சரீரத்துல தேவனும் ஆட்டுக்குட்டியானவருமாக இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். தெய்வத்துவம் எல்லாம் ஒன்னாக இருக்கு. அடுத்த வசனம்.
அவருடைய
அவருடைய, அவர்களுடைய அல்ல, அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள்.
ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள். அவருடைய நாமம்
எத்தனை அவர் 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 இந்த நாலாம் வசனத்தில் எத்தனை அவர் வருது பாருங்க. தேவன் ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். இன்னைக்கு வந்து எங்களோடு மோதின ஊழியக்காரர்கிட்ட பிரதர்கிட்ட அவர் முந்தின நாள் போன்ல பேசி அந்த கிறிஸ்துன்னு சொன்னார். நாங்க போட்டிருக்கிற வானங்களே கேளுங்கள், பூமியை செவிகொடு, கர்த்தர் பேசுகிறான்னு ஒண்ணு. கர்த்தர் பேசுகிறாரா? கர்த்தர் பேசுவாரா? எங்க பேசுறாரு? கர்த்தர் பேசுறாரா? நீங்கள் பேசுறீங்களா? ஆர்குமெண்ட். ஒண்ணு பிரதர் சொல்றாரு, பிதாவின் ஆவியான பேசுறோம் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவர் பேசுவார்னு எழுதி இருக்கு இல்லையா பிரதர்? ஆண்டவரே சொல்லியிருக்காரு இல்லையா பிரதர்? அது எப்படி அப்படி பேச மாட்டார்? நீங்க அந்தி கிறிஸ்து. யாரு? இயேசு கிறிஸ்துவ தேவனுடைய குமாரன் என்றும் அவர் தேவன் என்றும் பிதாவின் தத்துவத்தையும் குமாரத்துவத்தையும் மறுதலிக்காம சத்தியத்தை சொல்லுகிற பிரதர் அந்தி கிறிஸ்துவன். சரி பிரதர் பதிலெல்லாம் நல்லா சொல்லி பார்த்தாரு, கேட்கல, டப்புன்னு வச்சார். அடுத்தது கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு போன் பண்ணாரு. அப்ப அவருக்கு எடுக்க முடியல. அதுக்கு அடுத்த போன் பண்ணாரு. அப்ப எடுத்த போது, சாரி பிரதர், மன்னிச்சுக்கிடுங்க பிரதர், எனக்கு சமாதானம் இல்லை பிரதர், மன்னிச்சிருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை தேவன் சொல்றோம், அந்த கிறிஸ்துவ நீங்க தான் தீர்ப்பு சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவரை எவ்வளவு உயர்த்தி மகிமைப்படுத்தும் போது பரிசுத்த ஆவியானவர் வரும்போது என்னை மகிமைப்படுத்துவார்னு இயேசு சொன்னார். தேவனுடைய ஆவியினால் நாங்கள் இயேசுவை மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே நம்முடைய தேவன், நம்முடைய அப்பா நம்மை போல ஆவி, ஆத்மா, சரீரமுடைய ஒருவர். நம்மை அவரை போல ஆக்குவதற்காக அவர் நம்மை போல மாறி பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார். நமக்காக வாழ்ந்தார், நமக்காக உயிரை கொடுத்தார், நமக்காக உயிர்த்தெழுதலை சம்பாதித்தார், உயிர்த்தெழுந்தார், பரலோகத்துக்கு ஏறி போயிருக்கிறார். தம்முடைய ஆவியை அனுப்பி இந்த நாட்களில் நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டு வருகிறார். நாம் அவர் இருக்கிற இடத்துல நம்மையும் சேர்த்துக் கொள்ளும்படி அவர் அவருக்கு ஒப்பான மகிமை தந்து அவரோடு கூட சேர்த்துக்கொள்ள அவர் வரப்போகிறார்.
3 பேர்னு சொல்ற முதல் சாட்டில் போட்டிருந்த 3 சிங்காசனமும் அதுல 3 பேரும். தவறான உபதேசம். திருத்துவம் தவறான உபதேசம். திருத்துவம் அழிக்கப்பட வேண்டிய காலம் வருகிறது. அப்போஸ்தல உபதேசம் மறுபடியும் திரும்ப எழுப்பி பின்மாரியில எழும்ப போக வேண்டிய காலம் வந்து விட்டது. சீக்கிரமாய் கர்த்தர் அந்த மகிமையை வெளிப்படுத்துவார். உங்களுக்கு ஏது காரியம் இருந்தாலும் சந்தேகம் இருந்தாலும் ஜெபியுங்கள். அதற்கு மேலாக கேட்டு சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். ஆனால் சத்தியத்தை பின்பற்றுங்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஒரே ஒரு சத்தியம்தான் உண்டு, அந்த சத்தியம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. தேவன் ஒருவரே சத்தியம். அந்த தேவன் மனிதனாய் மாம்சத்தில் வெளிப்பட்டபடியினால் இயேசு கிறிஸ்துவே சத்தியம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அல்லேலூயா. என்னாலே அல்லாமல் ஒருவனும் அந்த மகிமைக்கு, பிதாவின் மகிமைக்கு வந்து சேர மாட்டான் என்று சொன்னார். இயேசு ஜெயம் கொண்டு பிதாவின் மகிமை அடைந்து பிதாவின் சிங்காசனத்திலே நித்திய பிதாவாய், பிதாவின் ரூபமாய், பிதாவின் ஆலயமாய் வீற்றிருப்பவர் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவே. ஹல்லேலூயா. வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே பூமியிலே மனுஷருடைய வாசஸ்தலம் இருக்கிறது, பரலோகமும் பூலோகமும். வெளிப்படுத்தல் 21:1 முதல் 4 வரை வாசித்து பாருங்கள். பரலோகம் புதிய உலகத்திலே பரலோகமும் பூலோகமும் ஒன்றாய் இணைகிறது. மனுஷரிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. அல்லேலூயா. மனுஷரிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. இந்த சமுத்திரம் எல்லாம் ஒளிஞ்சு போகுது, அக்னி கடல் வருகிறது புதிய உலகத்திலே. ஹல்லேலூயா. இந்த வானமும் இந்த பூமி எல்லாம் ஒளிந்து போகுது, சமுத்திரமும் இல்லாம போகுது. இனி வரும் உலகத்துல பரலோகம் பூலோகமும் ஒன்னாய் இணைந்து இயேசு கிறிஸ்துவே தேவாதி தேவனாக தம்முடைய பிள்ளைகள் நடுவிலே வந்து வாசம் பண்ணுகிறார் ஒருவராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சமுத்திரத்துக்கு பதிலாக அக்கினி கடல் உண்டாகி ஹல்லேலூயா புஸ்தகத்தில் பேர் எழுதப்படாத யாவரும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டார்கள் என்று வெளிப்படுத்தல் 20 கடைசி வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இப்படியாக தேவன் முடிவை உண்டாக்க போகிறார். ஆமென். எல்லாரும் எழுந்து நிற்போம், எல்லாரும் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ராஜா வருகிறார், ஆயத்தமாவோம். ராஜா வருகிறார், ஆயத்தமாவோம். இயேசு
வருகிறார், எதிர்கொண்டு
கொண்டு செல்லு, நம் இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்லு.
வருகிறார்.
பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும், கோணலானவை வேறாகவும் சமமாகணும், கோணலானவை வேறாகணும், கரடானது சமமாகணும். நல்ல கனிகொடாம் மரங்களெல்லாம் வெட்டுண்ட அக்கினியில் போடப்படும். நல்ல கனிகொடாம் மரங்களெல்லாம் வெட்டுண்ட அக்கினியில் போடப்படும். ராஜா வருகிறார் ஆயத்தமாவோ, ராஜா வருகிறார் ஆயத்தமாவோ. இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம். நம்ம இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம். பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் பறந்திட வேண்டும். கோணலானவை வேறாகணும், கரடானது சமமாகணும். கோணலானவை வேறாகணும், கரடானது சமமாகணும். அந்நாளில் வானம் வெந்து அழியும், பூமி எல்லாம் எரிந்து உருகி போகும். அந்நாளில் வானம் வெந்து அழியும், பூமி எல்லாம் எரிந்து உருகி போகும். ராஜா வருகிறார் ஆயத்தமாவோ, ராஜா வருகிறார் ஆயத்தமாவோ. இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம். நம்ம இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம். பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் பறந்திட வேண்டும். கோணலானவை வேறாகணும், கரடானது சமமாகணும். கோணலானவை வேறாகணும், கரடானது சமமாகணும்.